வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக ஜனவரி மாத 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்கள். மேசராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நல்லபடி நிலவும். எதிர்பார்த்த பண வரவும் நல்லா இருக்கும். ஆனால் பேச்சில் கவனம் தேவை. பேச்சினால சில நட்புகளை இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சுப விசேஷங்கள்ல நல்ல பங்கு கொள்வீர்கள். அதனால கொஞ்சம் சுப விரைய செலவுகளும் உண்டாகும். ஆனாலும் மன மகிழ்ச்சியான மாசமாக தான் இருக்கும். ஆனால் புது நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சுப விரைய செலவுகள்னால கொஞ்சம் கடன்கள் அதிகரிக்கும். மற்றபடி நல்ல மாசமாக தான் இருக்கு இந்த மாதம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கவனம் தேவை. திடீர் பிரயாணங்கள், அவசர பிரயாணங்கள்லாம் உண்டாகும் இந்த மாசத்துல. நினைச்ச காரியம் நடக்கிறதுலேயும் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். ஆனால் புது நட்பு உருவாகும். அந்த நட்புனால உங்களுக்கு வந்து நன்மையான விஷயங்களே நடக்கும். குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்கும். ஆனால் சகோதர ஒற்றுமைகள்ல கவனம் தேவை. சகோதர ஒற்றுமைகள்ல கொஞ்சம் பகைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் கல்வியில கவனம் தேவை. முழு வருஷ தேர்வுலாம் வருது. முழு ஆண்டு தேர்வதனால மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா மார்க்குகள்ல கொஞ்சம் நம்ம நினைச்சு படிக்கிறதெல்லாம் வராது. ஆனால் கொஞ்சம் ஆசிரியர்களுடைய சொல்படி கேட்டு நடந்து படிப்பில் கொஞ்சம் கவனமாக படிச்சீங்கன்னா நிறைய மார்க்குகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மற்றபடி கலை உலகத்தினருக்கு வந்து புது வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபராசிகளுக்கு பகவான் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்றது இந்த வருஷம் இந்த மாசத்துக்கு நல்லா இருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு புது பதவிகள் வந்து சேரும். அரசாங்க அலுவலர்கள் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வுகள் வரும். புது பதவிகள் வந்து சேரும். அதே மாதிரி இடமாற்றங்களும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புது யுத்திகளை உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யறதுனால அலுவலகத்துல நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகள்ட்டையும் நல்ல பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் வியாபாரத்துல புது உத்திகளை புகுத்துவீங்க. அதனால நல்ல லாபமும் பெறுவீங்க. குடும்ப உறவுகள்ல கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பிள்ளைகளால மன மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சுப விரைய செலவுகள் நிறைய இருக்கும். நீங்க எதிர்பார்த்த செலவை விட மிக அதிகமா இருக்கும். ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால ஏதாவது செலவு பண்றது நல்லது. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் வந்துடும். அதே சமயத்துல சுப விரைய செலவுகள், கல்யாண செலவுகள், சடங்கு கல்யாணங்கள், வீடு கட்ட செலவுகள், பிரத்தியாருக்கு உதவுறதுல உள்ள செலவுகள், இதெல்லாம் சுப விரைய செலவுகள்னு சாஸ்திரம் சொல்லுது. இதை செய்யும் போது அசுப செலவுகள் ஏற்படாது. அதனால என்னடா செலவாகுதுன்னா யோசிக்க வேண்டாம், நல்லா செலவு பண்ணுங்க.
உடல் நலத்துல கவனம் தேவை. உணவு வகைகள்ல கவனம் தேவை. அஜீரண கோளாறுகள், ப்ரெஷரு, சுகரு இதை மாதிரி வியாதிகள்லாம் கொஞ்சம் வந்து தாக்கும். மற்றபடி முதுகெலும்பு, முதுகு தண்டுவட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால பிரயாணங்கள்ல வந்து எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நண்பர்கள்ட்ட கவனமா இருக்கணும். புது நண்பர்கள்னால கொஞ்சம் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மண், மனை, பூமி விஷயங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்ப நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு கண்டகச்சனி நடந்தாலும் கூட பதவியில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைச்சி மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஆனா என்னன்னா புது புது சவால்கள் எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கூட வேலை பார்க்குற ஆட்கள்னாலே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனை நீங்க கையாளுறதுனால உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்ட பெறுவீங்க. ஆனா என்னன்னா கொஞ்சம் பொதுவா மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். வீண் அலைச்சல்களும் இருக்கும். உடல் நலத்துல கட்டாயம் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். ஆனாலும் உணவுலையும் கவனம் தேவை. நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டாச்சுன்னா அந்த உணவுல வந்து உள்ள பிரச்சனைகள், வயிற்று பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். பிள்ளைகளுக்கு ஓயாம சின்ன சின்ன பிணி பீடைகள் வந்து விலகும். இருந்தாலும் பிள்ளைகள் ஆரோக்கியமா இருப்பாங்க. சுப விரைய செலவு நல்லா இருக்கும். சுப பிரயாணங்கள் ஏற்படும். கடல் கடந்த பிரயாணங்களும் திடீர்னு ஏற்படும். புது பூமி வாங்க, கட்டடம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரம் செய்யறவங்க வியாபாரத்துல வந்து புது கட்டடம் கட்ட, இல்லாட்டா வியாபார ஸ்தலம், புது வியாபார ஸ்தலங்கள், புது கடை வைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். மற்றபடி கலைத்துறையினர்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆரோக்கியமான போட்டி ஏற்படும். அந்த ஆரோக்கியமான போட்டியில சிம்மராசிக்காரங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கன்னி ராசிக்காரங்க நினைத்த காரியத்தை அடைஞ்சனால மன மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி புது முயற்சிகள் உண்டாகும். புது பதவிகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுப செய்திகள் உங்களை வந்தடையும். புது வரவுகள் வர்றதுனால புதுசா பொருள்கள், ஆபரணங்கள், ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புது வாகனங்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நண்பர்கள்ட்டையும் சகோதரர்கள்ட்டையும் நல்ல உறவை பேணுவீர்கள். அதனால குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல பேர் ஏற்படும். சகோதர ஒற்றுமையும் நல்லா இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இந்த மாசத்துல தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல இந்த புது வருஷம், புது மாசம் உங்களுக்கு நல்ல பலன்களையே தரும். துளாராசிக்காரங்களுக்கு யார்ட்டையும் உண்மையான ரகசியத்தை சொல்லாதீங்க. அந்த ரகசியத்தினால பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த பணவரவுகள் கொஞ்சம் தடையா ஏற்படும். அந்யோன்யமான நண்பர் பகைகள் ஏற்படும். ஆனால் நண்பர்கள்ட்ட பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் சுருக்கி பேசுறது நல்லது. கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. அந்த கொடுத்த கடன் இப்போ கொடுத்தீங்கன்னா வராது, திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா இருக்கும். உடல் நலத்துல கவனம் தேவை. கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால்கை வலி, இந்த மாதிரி முழங்கால் பிரச்சனைகள்லாம் வயோதிக சம்பந்தப்பட்ட வயசு கூடுனவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் புது முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு பிப்ரவரி மார்ச்சில் அந்த தடைகள் முடியும். மேலும் வழக்கறிஞர் தொழில் பார்க்குறவங்களுக்கு புது வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள், புது வழக்குகளில் வெற்றிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல பேரு ஏற்படும் அந்த வெற்றியினால. மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் மாறி மாறி வரும். மாச கடைசியில பணவரவுகள் நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மாணவர்களா இருந்தீங்கன்னா படிப்புல கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. வீண் அலைச்சல்களும் கொஞ்சம் உண்டாகும். பண சேமிப்புகள் கூடும். எதிர்பார்த்த சேமிப்பு, எதிர்பார்த்த தங்க நகை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்துல நல்ல பேர் ஏற்படும், பொறுமைகளும் ஏற்படும். மற்றபடி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல மதிப்புகள், பெயர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்ன டென்ஷன் அதிகம் ஆகக்கூடாது. டென்ஷனால சில அவச்சொல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் உண்டாகும். அலைச்சல் உண்டாலுமே லாபங்கள் உண்டு. குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும். சகோதர ஒற்றுமையும் கூடும். குடும்பத்துல நல்ல பெயர்கள் ஏற்படும். புது பூமி, வண்டி, வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு புது பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புது கட்டடம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள்னால நல்ல பேர் ஏற்படும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காத பிள்ளைகளுக்கு வேலைகள் கிடைக்கும். தான் பிள்ளைகளுக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே நினைச்சவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்ச சந்தோஷங்கள் உண்டாகும். மனைவிக்கு ஓயாம பிணி பீடைகள் உண்டாகும். கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனா கடன் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருக்கணும். கலைத்துறையினர்களுக்கு புது பட வாய்ப்புகள், புது தொழில்கள் ஏற்படும். புது பேர்கள், நல்ல புகழ் ஏற்படும். திடீர் கடல் கடந்த பயணங்கள் ஏற்படும். ரொம்ப நாளா குடும்ப சொத்துனால ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மாசத்துல தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் சொத்து பிரச்சனைகள் இருந்தா தீர்ந்துடும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை. ஆஞ்சநேயர் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு நல்ல பலனை தரும். மகர ராசிக்காரங்களுக்கு டென்ஷனால அவப்பெயர்கள் உண்டாகும். திடீர்னு ஆன்மீக யாத்திரை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திரைத்துறையினருக்கு கடல் கடந்து சுற்றுப்பயணங்கள்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
உடல் நலத்துல கவனம் தேவை. புது முயற்சிகள் வெற்றி பெறும். புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கைகூடும். தொழில் ஸ்தாபனம் வச்சிருக்கவங்க புது தொழிலாம் ஆரம்பிப்பீங்க. அந்த தொழில வெற்றியும் அடைவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். பிள்ளைகளான மன மகிழ்ச்சி ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடன்களை எப்படிடா அடைக்கக்கூடிய முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சியில பாதி வெற்றி அடைஞ்சிடும். மொத்தத்துல இந்த மாசம் ரொம்ப நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்கள் படிப்புல கொஞ்சம் கவனம் தேவை மாணவர்கள். ஏன்னா 80 மார்க்குக்கு படிச்சீங்கன்னா 70 மார்க் தான் கிடைக்கும். அப்படிங்கும்போது 90 மார்க் படிச்சீங்கன்னா 80 மார்க் கிடைச்சிடும். அப்போ 110 மார்க் படிச்சா தான் 100 மார்க் கிடைக்கும். எனவே படிப்பில் கூட கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா காலேஜ் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால நல்ல பேர்களும் கிடைக்கும். 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்பில் கூட கொஞ்சம் மட்டும் கவனம் செலுத்துறீங்கன்னா முதல் மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால நிலைச்ச படிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தாய் தகப்பட்ட அன்பை பாராட்டுவீர்கள். உங்களுடைய அன்புனால தாய் தகப்பன் நெகிழ்ச்சி அடைவார்கள். வீண் அலைச்சல் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் திடீர்னு வெளிநாட்டுக்கு பயணம்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி மனம் மகிழ்ச்சியான மாசம் தான் இந்த மாசம். மீனராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் குறைபாடு ஏற்படும். சண்டை சச்சரவு ஓயாம வந்துட்டு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசினா பிரச்சனை தீரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளுதல் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் புரிதல் இருக்காது. தவறான புரிதல்னால சண்டை சச்சரவு ஏற்பட்டுட்டே இருக்கும். ஆனா தொழிற்ஸ்தானங்கள் நல்லா இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. ஆன்மீகத்தில் ஈடுபட்டவங்களுக்கு கோயில் வளர்ச்சி மற்றும் இந்த ஆன்மீக வளர்ச்சி இதுல நல்ல புகழ் ஏற்படும். கோயில் ஸ்தாபனம், பூஜை புனஸ்காரம் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் இந்த வருஷம் நல்ல சிறப்பாக அமையும். ஆனா என்னன்னா உடல் நலத்துல கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு அவசியம். கடன்கள் எப்படி அடைஞ்சிரும். பிள்ளைகளால மன நிம்மதி ஏற்படும். வீட்டில் சுப விரய செலவுகள் ஏற்படும். புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையர்களுக்கு நல்லா இருக்கும். பேர் புகழ்கள் நல்லா ஏற்படும். 60 வயசுக்கு மேல உள்ள மீனராசிக்காரங்களுக்கு உடல் உபாதையில ஏற்படும். அதனால எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா மூணாம் தேதி சனி இருக்கிறதுனால சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. மேலும் இந்த 12 ராசிக்காரர்களும் தெய்வ நம்பிக்கையோட இருந்து எல்லாம் நல்லபடி நடக்கும்னு நினைச்சீங்களா, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாம நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருந்து எல்லாமே நன்மையா நடக்கக்கூடிய அருள் புரிவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.